சில முஸ்லீம்கள் குழந்தைகளை சந்தோஷப்படுத்த மேஜிக் ஷோ செய்கிறார்கள் அது அனுமதிக்கப்பட்டதான்னு சொல்லி அப்துல்லாங்கிறவர் கேட்குறார் குழந்தைகளுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திருக்காங்க அப்படின்னு மேஜிக் செய்கிறது இந்த மேஜிக்கை வந்து என்ன செய்யறாங்கன்னா இப்போ சவுதி உலமாக்கள் இவங்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஹராம்ன்றாங்க அவங்களுக்கு மேஜிக்டா என்ன சூனியம்டா என்னன்னு என்ன செய்யலை வித்தியாசம் விளங்கலை அதெல்லாம் ஹராமு அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறாங்க அதான் மேஜிக் வேற பிரித்து வச்சுக்கிறாங்க அதாவது மேஜிக் வேற பிளாக் மேஜிக் வேறுன்னு பிரிச்சிருக்கிறாங்க பிளாக் மேஜிக்ங்கிறது தான் சூனியம் மேஜிக்ங்கிறது அது ஒரு தந்திரம் மேஜிக் செய்யறதுல வந்து செய்ய மாட்டான் அவன் தெய்வீக தன்மை இருக்குன்னு அவன் சொல்ல மாட்டான் ஒருத்தர் மேஜிக் செய்கிறான் என்று சொன்னால் நான் ஒரு தந்திரம் பண்ணி இதை செய்கிறேன் அப்படின்னு தான் அவன் சொல்லுவானே தவிர எனக்கு ஒரு இறை தன்மை இருக்கிறது ஒரு ஆற்றல் இருக்கிறது சாமியார் எல்லாம் செய்யறாங்க இல்ல அந்த மாதிரி ஒரு தனக்கு ஒரு கடவுள் தன்மைக்கு சொந்தம் கொண்டாடுறானே அந்த மாதிரி செய்ய மாட்டான் மேஜிக் கானே மேஜிக் செய்யும் போது என்ன செய்வான்னு கேட்டால் இது ஒரு தந்திரம் யாரும் செய்யலாம் நாங்கள் கண்கட்டி வேகமாக அதை செஞ்சு ட்ரைனிங் எடுத்துருக்கிறோம் எங்கள்கிட்ட எந்த ஒன்றும் இல்லை நீங்களும் செய்ய முடியும் அப்படிதான் அவன் சொல்லுவான் அப்படி செய்வானே ஆனால் அதை போய் நீங்க கூடாதுன்னு சொல்லி அது எப்படி சரியா வரேன் மேஜிக் இணை வைத்தலா அப்படிங்கிற போல ஒரு ஆர்டிக்கலே இருக்குது ஆன்லைன் பேஜையில நீங்க பாத்துக்கலாம் மேஜிக் இணை வைத்தலான்டா அந்த ஆர்டிக்கல் விரிவாக வளைக்கணும் மேஜிக் என்பது வேற சூனியம்ங்கிறது வேற சூனியம்ங்கிறது என்ன செய்வான்னு அவன் எனக்கு இந்த பவர் இருக்குது நெசமா எனக்கு நான் செய்வேன் உன் கையை காலை முடக்க சொல்லுவான் இந்த மேஜிக் செய்கிறவன் என்ன செய்வான்னு கேட்டா அவன் இதுக்கெல்லாம் வரவே மாட்டான் எதுக்கு பொண்டாட்டி புருஷன் எல்லாம் பிரிக்கிறேன் அவனை வந்து கெடுக்கிறேன் இவனை சாவடிக்கிறேன் எல்லாம் வரமாட்டான் அவன் சில கலைகளை செஞ்சு அவன் அவன் எந்த கலைகளை ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தானோ அந்த கலையை செய்வான் என்ன செய்வான் அவருக்கு இல்லை தேர்தல் காட்டுவான் அவ்வளவுதான் உங்களுடைய பஞ்சாயத்து பிரச்சனை எல்லாம் வரமாட்டான் கட்டணம் கொடுத்து பாத்துட்டு போக வேண்டியதுதான் அதோட என்ன செஞ்சிருவானா இது ஒரு கிடையாது நாங்க ஒரு பயிற்சி எடுத்து நாங்க செய்கிறோம் நீங்களும் செய்ய முடியும்ன்றோம் அப்ப இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து எந்த விதமான ஒரு மார்க்கத்துக்கு விரும்புறமான சிகுறு சூனியத்தை வந்து ஆதரிக்கிற மாதிரி வருதுங்கிற மாதிரி எல்லாம் அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க அதனால மேஜிக் செய்வதெல்லாம் எல்லாம் என்ன விளையாட்டில் நிறைய மேஜிக் செய்வோமா இல்லை சின்ன பிள்ளைகள் என்ன செய்யணும்னா இந்த கையில் வந்து கையில் எடுத்து காட்டுவோம் இந்த கையில் வந்த கையில் ஒரு பொருளை வச்சுட்டு மூடிட்டு இந்த கையில் எடுத்து காட்டுவோம் அது பிள்ளை ஒரு ஆச்சரியமா அதை பார்க்கும் அதுக்கப்புறம் என்ன செய்வோம் எப்படி செஞ்சவங்களோ அதை சொல்லிக் கொடுப்போம் அந்த மாதிரியா உள்ள ஒரு விஷயங்கள் வந்து மார்க்க ரீதியாக தடுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது இதெல்லாம் ஒரு தந்திரங்கள் தானே இதை செய்கிறாங்கன்னா ஒரு காரணத்துல